திருப்பூரில் பாலியல் தொந்தரவு கொடுத்த இளைஞரை கொலை செய்து வீட்டுக்குள் புதைத்த கணவன், மனைவி மற்றும் மகன் ஆகியோரை கைது செய்த போலீசார் சடலத்தை தோண்டி எடுத்து விசாரணை மேற்கொண்டனர். அனுப்பார்பாளையம் பகுதியைச் சேர்ந்த திருவரசு கடந்த ஏழாம் தேதி காணாமல் போய்விட்டதாக அவரது தம்பி இளையராஜா வேலம்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். திருவரசுவை ராக்கப்பன் என்பவரின் வீட்டருகே வாகனத்தில் கொண்டு சென்று விட்டதாக இளையராஜா கூறியிருந்ததால் தலைமறைவாக இருந்த ராக்கப்பன், அவர் மனைவி ஜெயலட்சுமி மற்றும் மகன் அருண் பாண்டியன் ஆகியோரை மதுரையில் வைத்து போலீசார் கைது செய்து திருப்பூருக்கு அழைத்து வந்து விசாரித்தனர். விசாரணையில் ராக்கப்பன் மனைவி ஜெயலட்சுமியிடம் திருவரசு தவறாக நடக்க முயன்றதாகவும் தொலைபேசியில் ஆபாசமாக பேசி தொந்தரவு கொடுத்ததாகவும் தெரியவந்தது. கணவரின் ஆலோசனைப்படி ஜெயலட்சுமி போனில் தொடர்பு கொண்டு திருவரசுவை வீட்டுக்கு அழைத்ததால் கடந்த எட்டாம் தேதி அவர் ஜெயலட்சுமி வீட்டுக்கு சென்றுள்ளார். அப்போது மறைந்திருந்த ராகப்பன், அருண் பாண்டியன் மற்றும் ஜெயலட்சுமி ஆகியோர் திருவரசுவை பயங்கர ஆயுதங்களால் தாக்கி கொலை செய்து சடலத்தை வீட்டுக்குள்ளேயே புதைத்துவிட்டு மதுரையில் உள்ள உறவினர் வீட்டுக்கு சென்றது வெட்ட வெளிச்சமானது. இதையடுத்து திருவரசுவின் உடலை வருவாய் கோட்டாட்சியர் பழனிக்குமார் முன்னிலையில் தோண்டி எடுத்த போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அத்துடன் இளைஞரை அடித்து கொலை செய்த மூன்று பேரும் சிறையில் அடைக்கப்பட்டனர்.